கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கும்பம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கும்பம் ராசிக்குரிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். அவிட்டம், தடைகள் மறையும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான சில முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். இதுவரை இருந்த சில தடைகள் மறையும். பணியிடம், வேலை தொடர்பாக எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கலாம். புதிய பொறுப்புகள் உங்களை காத்திருக்கின்றன. உங்கள் முயற்சிகளால் மேலதிகாரிகள் மகிழ்ச்சி அடையலாம். திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்ற அனுகூலமான நாள். தொழில், தொழிலில் இருந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த இலாபம் கிடைக்க வாய்ப்பு. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பம், குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரம் செலவிடலாம். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம் காணலாம். உடல் நலம், ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளவும். உடல் சோர்வு ஏற்படலாம். முறையான ஓய்வு அவசியம். மன அழுத்தத்தை குறைக்கும் செயல்பாடுகளில் ஈடுபடவும். பரிகாரம்: விநாயகருக்கு வழிபாடு செய்யுங்கள். சிவன் கோவிலில் பிரார்த்தனை செய்யலாம். சதயம், மாற்றமான நாள். இன்று சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். சில விஷயங்களில் தன்னம்பிக்கை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பணியிடம், புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு வரும். பணியில் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். முக்கியமான முடிவுகளை எடுக்க நேரிடலாம். தொழில், தொழில் வளர்ச்சிக்கு உகந்த நாள். புதிய முதலீடுகள் பற்றி சிந்திக்கலாம். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம். சில பிரச்சனைகள் வந்தாலும் தீர்க்கலாம். குடும்பம், குடும்பத்தினரிடம் பேச்சில் கவனம் தேவை. உறவினர்களுடன் சில வேறுபாடுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதை கட்டுப்படுத்துவது நல்லது. பெரியவர்களின் ஆலோசனை பயனளிக்கும். உடல் நலம், சுறுசுறுப்பாக இருக்க உடற்பயிற்சி செய்ய வேண்டும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். அதை சமாளிக்க தியானம் செய்யவும். உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றம் தேவை. பரிகாரம்: ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். எளிமையான வாழ்வு மேற்கொள்ள முயலுங்கள். பூரட்டாதி, அனுபவங்கள் கிடைக்கும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவங்களை பெருக்கும் நாள். புதிய வாய்ப்புகள், புதிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். பணியிடம், உங்களது திறமை வெளிப்படும் நாள். மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம்.
சுயநம்பிக்கை அதிகரிக்கும். சில இடங்களில் சீரியமான முடிவுகளை எடுக்க நேரிடலாம். தொழில் தொழில் வளர்ச்சி காணும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறலாம். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். முக்கிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்பட வேண்டும். குடும்பம். உறவினர்களுடன் நல்ல நேரம் செலவிடலாம். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளின் முன்னேற்றம் உறுதியாகும். உடல் நலம். நல்ல ஆரோக்கியம் பெற நல்ல உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கவும். மன அமைதி பெற யோகா மற்றும் தியானம் செய்யலாம். அதிக வேலைப்பளுவால் சோர்வு ஏற்படலாம். பரிகாரம். திருஞான சம்பந்தரை வழிபடுங்கள். பூசனைகள் செய்யுங்கள். வீடில் தெய்வீகமான சூழல் நிலவும்.